குளித்தலை அருகே நச்சலூரில் கோவில் திருவிழாவிற்கு தீர்த்த குடம் எடுத்து வந்த போது டிப்பர் டிராக்டர் கவிழ்ந்ததில் 8 வயது பள்ளி சிறுவன் சம்பவ இடத்தில் உயிரிழப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நங்கவரம் பேரூராட்சி நச்சலூர் பழைய கட்டளைமேட்டு வாய்க்கால் புதுப்பாளையம் கரை காளியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி நச்சலூர் கிராம பொதுமக்கள் பெட்டவாத்தலை கருப்பாயி அம்மன் கோவிலில் காவிரி ஆற்றில் தீர்த்த குடம் எடுத்துவிட்டு 25க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் டிப்பர் டிராக்டரில் நச்சலூர் நோக்கி வந்தனர். கீழ சுக்காம்பட்டி நச்சலூர் சாலையில் டிப்பர் டிராக்டர் செல்லும் பொழுது பின்னால் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வந்து முந்தி சென்று எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. அப்போது டிப்பர் டிராக்டர் டிரைவர் பிரேக் போட்டதில் டிராக்டர் இன்ஜின் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் இன்ஜினில் அமர்ந்து வந்த நச்சலூர் கிராமத்தை சேர்ந்த ராஜா மகன் ஸ்ரீதர்ஷன் வயது 8 சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். உடன் அமர்ந்து வந்த அஸ்வின் வயது 12, தர்ஷன் வயது 7, சிசில்கான் வயது 24 ஆகியோர்களும் பலத்த காயம் ஏற்பட்டு குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் முதல் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்தில் உயிரிழந்த பள்ளி சிறுவன் தந்தை குடும்பத்துடன் திருப்பூர் வசித்து வந்தனர். சிறுவன் தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கோவில் திருவிழாக்காக வந்தபோது துயரச் சம்பவம் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. குளித்தலை போலீசார் உயிரிழந்த பள்ளி சிறுவன் உடலை கைப்பற்றி உடல் கூராய்வுக்கு குளித்தலை அரசு மருத்துவமனையில் உட்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து குளித்தலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.